அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபைக்குள்ளாய் எங்களை நித்திரையினின்று விழிக்கச் செய்து இந்த நாளின் உதயத்தின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில் வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை தங்கி இந்த நாளின் முழுமையான ஆசீர்வாதம் எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த ஓய்வு நாள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த ஓய்வு நாளின் பரிசுத்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆவியானவர் நம்மோடு என்றைக்கும் இருக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சத்திய எழுத்துக்கள் சொல்லுகிறது. ஆனால் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் வேண்டுவதையெல்லாம் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் நாம் அவரோடு இருக்க விரும்புகிற விருப்பம் என்ன? அவரோடு கூட நாம் தங்க வேண்டும் என்று, அவரோடு கூட வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறோமா என்பதை இந்த நாளிலே நாம் சிந்திக்கப் போகிறோம். ஏனென்றால் ஆண்டவருடைய வாக்கு நம்மை எப்படி பாதுகாத்து நம்மை சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படி நமக்கு போதிக்கிறது என்றால், தேவ சமூகம் இன்றைக்கு அநேகருடைய பார்வையில் இல்லாமல் போய் வருகிறது. அநேகர் தேவனை நோக்கி அவரை களிப்பூட்ட வேண்டும், அவருக்கு மகிமை செலுத்த வேண்டும் என்று அநேகர் நினைப்பது இல்லை. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கனும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதியாரும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் என்று 9வது சங்கீதம் 17வது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை மறக்கிற மக்களாக காணப்படுகிறோம் என்று ஆண்டவர் நம் மீது குறை சொல்லுகிறார். ஏனென்றால் வேதாகமத்தில் கர்த்தரை நம்புகிறவர்களோ என்றென்றைக்கும் செழித்திருப்பார்கள். கர்த்தர் மீது கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 9வது சங்கீதம் 10வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்கள் நீர் கைவிடுகிறது இல்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்று சொன்ன வாக்கியத்திற்கு மேலாக ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படி குறைவுபடாமல் இருக்கும் என்றால், என்னை தேடுகிற பிள்ளைகள் என்னையே நம்பி இருக்கிறபடியால் நான் அவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் நாமத்தை அறிந்தவர்கள் எப்போதும் என்னை நம்பி இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் இடரல் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 91வது சங்கீதத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு 14வது வசனம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அவர் சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லுகிறார். அவன் என் மீது வாஞ்சையாய் இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் நான் அவனுக்கு அடைக்கலமாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். 18வது சங்கீதம் 18வது வசனம் சொல்லுகிறது, ஆபத்திலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் அவருக்குள் பலப்படுகிற பலன்கள் எப்படிப்பட்டதாய் நம்மை ஊக்குவிக்கிறது என்பதை சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் வாழ்கிற நாம் கர்த்தரை எல்லா காலங்களிலும் நாம் ஆண்டவரை எப்படி அண்டி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நம்முடைய நாட்களின் பலன்கள் நம்முடைய ஜீவிதத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுபவத்திலே நாம் தேவனை எப்படி நாம் மகிமை பாராட்டுகிறோம் என்பதை யோசித்து பார்த்தால், சங்கீதக்காரர் சொல்லுகிற வார்த்தை 16வது சங்கீதம் 6வது வசனம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது வருஷத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. அன்பு பிள்ளைகளே, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சங்கீதக்காரர் சொன்னதற்கு எவ்வளவு அனுகூலமான வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் அவரை நம்பி அவரை அண்டி ஜீவிக்கும் போது எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி வருகிறார், தேற்றி வருகிறார், ஆதரவு கொடுக்கிறார். அவரிடத்தில் செல்லும் போதெல்லாம் அவர் நமக்கு சகாயம் செய்ய உத்தரவாதம் கொடுக்கிறார். நான் ஆபத்திலே என் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி என்னை மீட்டு கொண்டார். இதைத்தான் அங்கு நாம் 9வது சங்கீதம் 10வது வசனத்தை வாசித்தோம். அவரை நம்புகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிடுகிறது இல்லை. ஆதலால் அவர் நாமத்தை அறிந்த ஜனங்கள் அவரையே நம்பி இருப்பார்கள் என்று. இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம்? சற்று யோசித்து பார்ப்போம். 12வது சங்கீதம், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கோப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கும் போது அது நமக்கு புடமிடப்பட்டது, எந்தவித அழுக்கு இல்லாமல் புடமிடப்பட்டது, அது வெள்ளிக்கோப்பாக நமக்கு காணப்படுகிறது என்று ஆண்டவருடைய வசனத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நாம் நம்முடைய காலங்களில் தேவனை மட்டும் நம்பி அவருக்குள் நம்முடைய வாழ்க்கையின் அனுகூலங்கள் எப்படி காணப்பட வேண்டுமோ அப்படி காணப்பட்டால் நாம் அவரை அண்டி ஜீவிப்பதில் நமக்கு நன்மையை கொடுக்கிற அனுகூலம்தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தாவீது சொல்லுகிற வார்த்தையை காட்டிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், 14வது சங்கீதம் 2வது வசனம், தேவனை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
என்னை தேடுகிற பிள்ளைகள் யாராவது இருக்கிறார்களா என்று ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ஸ்தானத்தில் இருந்து நம்மை நோக்கி பார்க்கிறார். ஆனால் அவருடைய கண்களுக்கு யாருமே தென்படவில்லை. எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவருடைய கண் வெறுமையாக காணப்படுகிறது. யாராவது தென்படுவார்களா என்று ஆண்டவர் அலசி பார்க்கிறார். ஆனால் எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று நம் எல்லோரையும் குறித்து சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் கெட்டுப்போகவில்லை, நான் நன்மைதான் செய்கிறேன், நான் வழிவிலகி செல்லவில்லை என்று நம்மில் எத்தனை பேர் சொல்ல முடியும்? அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பலத்த கிருபையானது நம்மை எந்த அளவுக்கு தேற்றி கொண்டு இருக்கிறது என்பதை யோசித்து அந்த வார்த்தைகளுக்கு உகந்த ஜீவிதத்திலே நாம் தேவனை நோக்கி மன்றாடுகிற ஒரு அனுபவத்தை நாம் தேவ சமூகத்தில் பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 9வது சங்கீதம், அங்கு 2வது வசனம் சொல்லுகிறது, உம்மிலே மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உம்முடைய நாமத்தை நான் கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். 104வது சங்கீதத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 34வது வசனம், நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழுவேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இன்பமாய் இருக்கும். நான் அவரை தியானிக்க அமர்ந்தால் அது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அன்பு பிள்ளைகளே, நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து இருப்பேன். இன்றைக்கு ஜெபிக்க போவோம் வாருங்கள் என்று கூப்பிட்டாலே இல்லத்தார் முதல் எத்தனை பேர் வருகிறோம்? நம்முடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள். அன்பானவர்களே, ஜெபத்தில் வரும்போது அந்த ஜெபத்தை நாம் கலிகூர்ந்திருக்கக்கூடிய ஜெபமாக மாற்றுகிறோமா? யோசிப்போம். பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அந்த பரிசுத்தத்திலே நாம் எப்படிப்பட்ட பங்கினை தேவ சமூகத்தில் பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசின வார்த்தைகள், கர்த்தரை நம்பி ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டென்றும், அவருடைய வசனத்தை தியானித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு என்ன பெரிய பங்கினை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த ஜீவிதத்திலே நாம் இன்னும் உற்சாகத்தோடு தேவனை தேடும்போது நமக்கு இன்னும் என்னென்ன தருவதற்கு அவர் காத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் தொடர்ந்து உற்சாகத்தோடு தேவனுடைய வார்த்தைகளை ஏற்று அவருக்குள்ளாக நிலைத்திருக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? வாருங்கள், ஜெபத்திலே நம்மை தாழ்த்துவோம். அன்பு தேவனே, மீண்டும் உம்முடைய இரக்கமுள்ள சிந்தை எங்களை எழுப்பி உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக எங்களை அழைத்து வந்தீர். நன்றி ஆண்டவரே. இன்றைக்கும் எங்களுடைய இந்த பரிசுத்த நாளின் முழுமையான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்று உம்மை அண்டி ஜீவிக்கிற, உம்மை நம்பி ஜீவிக்கிற, உமக்கென்று காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அது நிமித்தம் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் என்ன என்பதையும் நாங்கள் அறியும்படி எங்களோடு பேசினீர். நன்றி ஆண்டவரே. கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து உம்முடைய ராஜ்யத்தின் வருகை மட்டும் இதே அனுபவத்திலே எங்களுடைய கால்கள் உம்மை பின் தொடரக்கூடியதாய் காணப்பட கிருபை செய்யும். எங்களுடைய வழிகள் உமக்கு பிரியமாய் காணப்படட்டும். மாற்றுப்பாதையில் நாங்கள் எந்த நிலையிலும் எங்கள் கால்கள் செல்லாதபடி எங்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. எல்லாம் வல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை நாளை கேட்போம், கூடி வருவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert. இந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் கர்த்தருக்குள் ஆசீர்வதியுங்கள். ஆமென், ஆமென்.